இந்த முறை கதிர் அருவாளுக்கு வேலை இல்லை. தற்போது எங்கு பார்த்தாலும் இயந்திரங்கள் வந்துவிட்டது. தற்போது திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் சுப்பராயன் திருப்பூரிலேயே படுத்துக் கொள்ள வேண்டியதுதான். அவர் டெல்லிக்கு செல்ல தேவையில்லை. இதுதான் நமது தீர்ப்பு என பேசி கோபிச்செட்டிப்பாளையத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் அருணாச்சலத்தை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் வாக்கு சேகரிப்பு.
இந்த பகுதியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ஆட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைமையில், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தலைமையில், அவருக்கு பிறகு மாண்பு
பகுதியினுடைய ஊராட்சி தலைவர், இந்த பகுதியினுடைய ஒன்றிய கழக செயலாளர்களோடு இணைந்து அதை நான் கேட்டறிந்து அண்ணன் அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று அதை நான் செய்து கொண்டு
நன்றி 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 நன்றி.
அன்பு தாய்மார்களையும் அருமை பெரியோர்களையும் பாசமிகு வாக்காளர் நெஞ்சங்களையும் பாசமிகு வாக்காளர் நெஞ்சங்களையும் தேடி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தார்கள் என கேட்டு நம்முடைய சாதனை செம்மல் அவர்கள் அவர்களோடு.
அருண் கொஞ்சம் முன்னாடி போய் தள்ளிக்கிட்டு எல்லாரையும் மடக்கி
அப்படியே அவங்களோட போய் ஜாயின் ஆகுங்க. ஒரு கேப்பாடு இருக்கு வேறு, அந்த கேப்பாடு போய் அடக்கு பின்னால் போங்க. நம்ம ஜென்ஸ் எல்லாம் அங்கே போங்கண்ணா.
அருணாச்சலம் என்று சொன்னாலே திருவண்ணாமலை தீபம், தீபத்தை ஏற்றி வைக்கிற அருணாச்சலம். இங்கே அண்ணா திமுகவில் தீபத்தை ஏற்றி வைக்க போகிற நீங்கள் அருணாச்சலத்திற்கு வாக்களித்து மாபெரும் வெற்றி நீங்கள் ஈட்டி தரும். எல்லா இறைவனும் கேட்டால் கொடுக்கும் என்று சொல்லி இருக்கிறார்களே தவிர கேட்காமலே கொடுத்த இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்பதை மனதிலே வைத்து அன்பு சகோதரர் அருணாச்சலம் இங்கே போட்டியிடுகிறார். நீங்க யாராச்சி சுப்பராயனை பார்த்திருக்கீங்களா? கைது ஒருத்தராவது இல்லை. சுப்பராயனே கண்ணில் பார்த்ததில்ல. ஐந்தாண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நாள் கூட பார்த்தது இல்லைங்கிறீங்க. அவர் சொன்னாரு, நான் யாரையும் பார்க்காதே ஜெயிப்புட்டார். இந்த முறை எப்படி ஜெயிக்கிறான்னு பார்த்தல. போன தடவை ஏமாத்து நீங்க தட்டி வீசிட்டீங்க சில பேர், எல்லாரும் சொல்ல. ஆனால் இந்த முறை கருக்கருவாளுக்கு வேலை இல்லை. அப்படித்தானே? எல்லாம் மிஷினே வந்துச்சு, எங்க பார்த்தாலும் மிஷின் ஓடிட்டு இருக்கு. எங்களை ஏமாந்தா வண்டி மிஷின் இடிச்சிட மாட்டேங்குது. நெல்லை இருக்கிறதுக்கு மிஷினு, கரும்பு வெட்டுறதுக்கு மிஷினு, தட்டை இருக்கிறதுக்கு மிஷினு, நெல்லை கட்டுறதுக்கு மிஷினு, கருக்கருவாளுக்கே வேலை இல்லாத போயிடுச்சு. உண்டா இல்லையா? ஆகவே கருக்கருவாளை வைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய சுப்பராயன் திருப்பூர்லேயே படுத்துக் கொள்ளலாம், கவலைப்பட தேவையில்லை, டெல்லிக்கு செல்ல தேவையில்லை. இதுதான் உங்கள் தீர்ப்பு. ஆகவேதான் இரட்டை இலை சின்னத்திலே அன்பு சகோதரர் அருணாச்சலம் உங்கள் பண்பாளர், நல்லவர், உங்களுக்காக உழைக்கக்கூடியவர், ஏழை எளிய மக்களோடு நெருங்கி பழகக்கூடியவர். எடப்பாடியாருடைய நல்லாசியோடு இன்றைக்கு எங்களோடு சேர்ந்து இன்றைய தேர்தலை களத்திலே நிற்கிறார். அந்தியூர் சட்டமன்ற தொகுதி என்பது நாளை எதிர்காலத்தில் அண்ணா திமுகவின் கோட்டையாக்குவது இந்த நாடாளுமன்ற. உங்கள் வாக்கு அன்பு சகோதரர் அருணாச்சலம் உங்களிடத்திலே உரையாற்றுவார்கள்.
மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாசியோடும், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியோடும், மாண்புமிகு புரட்சி.